ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ரெசிபி என்ன பார்க்க போகிறோன்னா பன்னீர் பட்டர் மசாலா தான். என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் இரநூத்தம்பது கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஹோல் கிரைன்ஸ், அதாவது கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, கருக விட்டுறாமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, நான் இன்றைக்கி மூணு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா இதையும் அது கூட சேர்த்து அரிஞ்சு வச்ச வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் அது கூட சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணணும். அது அங்கே ஃப்ரை ஆகிட்ருக்கட்டும். இந்த பக்கம் வந்துட்டு மிக்சியில் ஒரு பத்து கேஷனட் அண்டு மூணு தக்காளி எடுத்திருக்கேன் நான். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து பியூரியாக எடுத்து வச்சுக்கணும். பியூரியாக எடுத்து வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது கூட ஆட் பண்ணி அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பியூரியை அது கூட ஆட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் அதில் தண்ணி விட்டு நல்லா கழுவி அதில் ஊற்றிடலாம். இந்த பன்னீர் வந்து ஹோம்மேட் பன்னீர். அதுதான் இப்படி இருக்கு. என்னடா பன்னீர் இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, இது ஹோம்மேட் பன்னீர். நாங்கள் பால்காரன் பால் வாங்குற இடத்துல பால்காரன் அண்ணா கொடுத்தாங்க. ஸோ இப்போ இது கூட மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பவுடர், கொரியண்டர் பவுடர், கால் டீஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்து இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதில் நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிச்சிட்ருக்கட்டும். இந்த பக்கம் கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் விட்டு இந்த பன்னீரை கட் பண்ணி வச்ச பன்னீரை அது கூட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அது இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அதில் அந்த கருக விடாமல் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் செவக்காக ஃப்ரை பண்ணிக்கணும். கட் பண்ணி வச்ச எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃப்ரை ஆனோடனே இப்போ இதில் ஆட் பண்ணிட வேண்டியதுதான், வேலை முடிஞ்சது. இது கூட ரெண்டு க்யூப் இந்த மசாலா கூட ரெண்டு க்யூப் பட்டர் சேர்த்துக்கணும். இப்போ இது கூட சேர்த்துட்டோன்னா வேலை முடிஞ்சது. டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. எம்மியான சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும். எம்மியான டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.